Idam Porul நேயர்களுக்கு வணக்கம். ஆளுநருக்கும் ஸ்டேட் கவர்மெண்ட்டுக்கும் வந்து ஒரு பிரச்சனை போயிட்டு இருக்குது ரொம்ப நாளாவே. வந்து இவங்க சொல்றது அவங்க கேட்க மாட்டேங்கிறாங்க, அவங்க சொல்றது இவங்க கேட்க மாட்டேங்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி பிரச்சனை போயிட்டு இருக்குது இல்ல. அப்படி இப்போ ஒரு பிரச்சனை புதுசாக உருவாயிருக்குப்பா. அமைச்சராக ponmudi க்கு பதவி பிரமாணம் செய்து வைக்க மறுத்திருக்கிறாரு ஆளுநர் rn ravi. என்ன காரணம் அப்படின்னு பார்த்தோம்னா, சொத்து குவிப்பு வழக்குல வந்து தண்டனை பெற்று ponmudi வந்து உச்சநீதிமன்றத்துல மேல்முறையீடு செஞ்சதுல அவருக்கு தண்டனை வந்து நிறுத்தி வைக்கப்பட்டது அப்படிங்கறதுனால இதன் காரணமாக திருக்கோவிலூர்ல தொகுதியில் காலியிடம் என்று தேர்தல் கமிஷன் அறிவிக்கப்பட்டிருந்தது ரத்து செய்யப்பட்டது அப்படிங்கிறலாம் இருக்க, ponmudi எம்எல்ஏவாக வந்துள்ள நிலையில் அவரை மீண்டும் அமைச்சராக்க முதலமைச்சர் mk stalin முடிவு செஞ்சாரு அப்படின்லாம் இருக்க, இதற்காக ஆளுநர் rn ரவிக்கு கடந்த 4 நாட்களுக்கு முன்னாடி வந்து முதலமைச்சர் mk stalin கடிதம் ஒன்று எழுதியிருந்தாரு. அந்த கடிதத்திற்கு ஆளுநர் எந்த ஒரு பதிலுமே அளிக்கல அப்படிங்கிற நிலையில ஆளுநர் rn ravi Chennai திரும்பிய நிலையில ponmudi க்கு பதவி பிரமாணம் செய்து வைக்க மறுத்திருக்கிறாருப்பா. இந்த நிலையில தான் ஆளுநர் rn ரவியின் முடிவை வந்து எதிர்த்து தமிழக அரசு தரப்பில் உச்சநீதிமன்றத்துல வந்து முறையிடப்பட்டுள்ளது. தமிழக அரசு தாக்கல் செஞ்ச மனு வந்து விரைவில் விசாரணைக்கு பட்டியலிடப்படும் அப்படிங்கிற மாதிரி எதிர்பார்க்கப்படுகிறது. அத்துடன் ஆளுநருக்கு எதிராக தாக்கல் செய்த மனுவை உடனடியாக விசாரிக்க கோரி தமிழக அரசு சார்பில் உச்சநீதிமன்றத்தில் தனியாக முறையீடு செய்யப்பட்டுள்ளது. இது குறித்து வந்து ஏன் நீங்க வந்து அமைச்சர் பிரமாணம் செய்து வைக்க மாட்டேங்கிறீங்க அப்படின்னு கேட்டதுக்கு அவர் ஒரு பதில் அளிச்சிருக்கிறாருப்பா. என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, ponmudi க்கு வழங்கப்பட்ட தண்டனை வந்து உச்சநீதிமன்றம் ரத்து செய்யவில்லை, நிறுத்தி தான் வச்சிருக்கிறாங்க. குற்றவாளி என அறிவிக்கப்பட்ட ponmudi யை அமைச்சரவையில் இடம்பெற செய்வது அரசியலமைப்புக்கு எதிரானது அப்படிங்கிற மாதிரியும், அதனால்தான் முதலமைச்சரின் பரிந்துரையை ஏற்கவில்லை அப்படிங்கிற மாதிரி ஆளுநர் rn ravi சொல்லியிருக்கிறாருப்பா.